ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பிக் அப்டேட் வரப்போகுது, நாளைக்கு பதினோரு மணிக்கு ரிவீல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏஎன்எஸ் என்டர்டெயின்மெண்ட் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து ஆல்ரெடி செல்லம்மா சீரியலாக ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த சீரியல் ரீசெண்டாக எண்ட் ஆகிடுச்சு. பட் உங்களில் எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரில. நான் வந்து ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட் ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸ் பேக்கே கொடுத்துருந்தேன். ஏஎன்எஸ் என்டர்டெயின்மெண்ட் ஃபர்ஸ்ட் டைமாக சன் டிவியில் ஒரு நியூ சீரியலாக ப்ரொடியூஸ் பண்ண இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீரியலோடைய டைட்டில் நேம் ஸ்டார்டிங்கில் அவள் ஒரு தேவதை அப்படின்னு வச்சுருந்தாங்க. அதை தொடர்ந்து சீரியலோடைய டைட்டில் நேமை புனிதா அப்படின்னு சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த சீரியலில் மெயின் லீட்ஸாக actor Karthik Vasu and actress Nimeshika, Aruvi and Kannana Kanne சீரியல்ஸ்க்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் மெயின் லீட்ஸாக பண்ண இருக்காங்க சன் டிவி சீரியலில். அண்ட் இந்த சீரியலை ஏஎன்எஸ் என்டர்டெயின்மெண்ட் தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்ஸ்லாம் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருந்தேன். பட் இப்போது செல்லம்மா சீரியல் முடிஞ்சதை தொடர்ந்து இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அஃபிஷியலாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. Ready for the next big update அப்படின்னு கேட்டுட்டு நாளைக்கு லெவன் ஏஎம்க்கு ரிவீல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒருவேளை அந்த நியூஸ் சீரியலுக்கான அப்டேட்டாக இருக்குமா, அதர்வைஸ் விஜய் டிவிலே வேறு ஏதாவது நியூஸ் சீரியல் ஆர் ஷோ வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்களா அப்படின்றது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்குது. பட் எனக்கு தெரிஞ்சு அஃபிஷியல் அப்டேட் வந்து ஏஎன்எஸ் வந்து சன்ல ஒரு சீரியல் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அது ரொம்ப நாளாகவே ஷூட் போயிட்டுருக்கு. ஸ்லாட் கிடைக்காததுனால தான் இன்னும் ப்ரொமோ வந்து ரிலீஸ் ஆகலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ பார்க்கலாம், ஒருவேளை அந்த சீரியலுக்கான அஃபிஷியல் அப்டேட் கொடுக்குறாங்களா, அதர்வைஸ் வேறு ஏதாவது நியூஸ் சீரியல் ஆர் ஷோ வந்து வேறு சேனல்ஸில் ஏதாவது கமிட் ஆகி அதை வந்து அப்டேட் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ப்ரொடக்ஷனில் வந்த செல்லம்மா சீரியலோடைய பேர் இருக்காங்களே, ஆன் ஸ்க்ரீன் பேர் சித்து செல்லம்மா, அர்ணவ் அண்ட் அன்ஷிதா, இவங்க ரெண்டு பேருமே பிக் பாஸ் போகிறாங்க அப்படின்ற அப்டேட் நியூஸ் வந்து செம்ம வைரலாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. ஒருவேளை அந்த நியூஸை பற்றின ஏதாவது ஒரு அப்டேட் கொடுக்க போகிறாங்களா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அந்த பிக் அப்டேட் என்னவா இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ உங்களுடைய கெஸஸை கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.